Thaiveedu, Nov 2023. தமிழர்கள் தாம் விரும்பியதைத்தான் விளங்கிக் கொள்வர். எழுதி வாசிப்பவர் ச. சத்யதேவன். 1861 செப்டம்பர் 6ஆம் திகதி பிரான்சின் டுலோன் என்னும் இடத்திலிருந்து கனடா என்னும் கப்பல் பயணத்தை தொடங்கியது. இலங்கையின் வட விக்காரியேட்டான யாழ்ப்பாணத்துக்கு செல்வதற்காக 6 பிரான்ஸ் போடோ திருக்குடும்ப கத்தோலிக்க அருட்சகோதரிகள் அந்த கப்பலில் பயணித்தனர். அவர்கள் பிரான்ஸ், அயர்லாந்து மற்றும் ஒல்லாந்து நாடுகளைச் சேர்ந்தவர்கள். மரிய சேவியர் மார்ச்கண்ட் அம்மையார் தலைமையில் அருட்சகோதரிகளான மேரி லிகோரியர், மேரி ஜோசப் மராயில்ஸ் ஆகிய பிரான்சியர்களும், ஸ்டெனிஸ்லாஸ் குயின், ஹெலன் விண்டர் ஆகிய அயர்லாந்தைச் சேர்ந்தவர்களும், ஒல்லாந்தைச் சேர்ந்த திரேஸ் வன்மீஸ் ஆகிய அறுவரும் பயணித்த கப்பல் அலெக்சாந்திரியாவை சென்றடைந்தது. சுயஸ் கால்வாய் அப்போது திறக்கப்படவில்லை. ஆதலால் அருட்சகோதரிகள் அடங்கிய பயணக்குழு அங்கிருந்து பாலைவனங்களினூடு தரைவழியாக பயணித்து எகிப்தின் கைரோ ஊடாக செங்கடலை அடைந்தது. செங்கடலிலிருந்து புறப்பட்ட எக்கோ என்ற கப்பலில் சீரற்ற காலநிலையினூடான கடுமையான கடற்பிரயாணத்தின் முடிவில் இலங்கையின் காலி துறைமுகத்தை வந்தடைந்த அவர்கள் அங்கிருந்து ஒரு நாள் பயணத்தில் கொழும்புக்கு சென்றனர். கொழும்பில் ஒரு வாரம் அளவில் இருந்துவிட்டு 1862 அக்டோபர் 31ஆம் திகதி பேர்ல் முத்து எனும் கப்பலில் புறப்பட்டு 1862 நவம்பர் 2ஆம் திகதி தம் பயணத்தின் முடிவிடமான யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார்கள். அவர்களின் வருகையோடு இலங்கையில் கத்தோலிக்க அருட்சகோதரிகளின் பணிகள் ஆரம்பமாகி வளர்ச்சியடைந்தன. இலங்கையின் வட விக்காரியேட்டில் இருக்கின்ற மாணவிகளுக்கு கல்வி வழங்குதல், கத்தோலிக்க ஆன்மீக ஆளுமையை உருவாக்குதல், ஆதரவற்ற பிள்ளைகளை பராமரித்தல், வைத்திய சேவையை மேற்கொள்ளல், ஆன்மாக்களை கத்தோலிக்க இறையின் மீட்புக்கு உள்வாங்குதல் என்பவற்றோடு போர்த்துகீசரின் காலத்தின் பின்னர் தளர் நிலையை அடைந்த கத்தோலிக்கத்தினதும் திருச்சபையினதும் இருப்பை மீள் நிலைநிறுத்த எல்லா வகையிலும் பணி செய்தல் ஆகியவை அவர்கள் பயணத்தின் நோக்கங்களாக இருந்தன. ஆழ்கடலில் அலைந்து முற்றிலும் அந்நிய நிலத்தில் புதிய காலநிலை நிலவிய சூழலில் உணவு பழக்க வழக்கங்கள், மதங்கள் மற்றும் நம்பிக்கைகள் அனைத்தும் புதியதான மக்களோடு இணைந்து வாழ்க்கை பயணத்தையும் பணியையும் தொடங்கிய அருட்சகோதரிகள் தம்மை பற்றியும் தாம் பணியாற்றுகின்ற பிரதேசங்களின் விடயங்கள் தொடர்பிலும் தமது சகபாடிகளுக்கும் எதிர்காலத்தில் தமது நிறுவனத்தில் இணைந்து தமது வேலைத்திட்டங்களை முன்னெடுப்பவர்களுக்கு உதவும் குறிப்புகளாகவும் தமது தலைமை நிறுவனத்தின் வேலைத்திட்ட திட்டமிடுதலுக்காகவும் பிரான்சில் இருந்த தலைமையகத்துக்கு கால இடைவெளியில் அறிக்கைகளை கடிதங்களாக அனுப்பினார்கள்.
ஒரு நிறுவனமயமான மத அமைப்பு என்ற வகையில் தாம் வேலை செய்த சமூகம் பற்றிய தகவல்களை பதிவு செய்வது அவர்களுக்கு அவசியமாகிறது. பிரெஞ்சு மொழியில் அமைந்திருந்த அந்த அறிக்கைகள் தலைமையக ஆவண காப்பறையில் இருந்த வாழ்வு கடிதங்களின் தொகுப்புகளான அன்னல்களில் உள்ளன. 2012 இலங்கையில் கத்தோலிக்க அருட்சகோதரிகளின் வருகையின் முப்பொன் 150 ஆண்டு நிறைவு விழாவின் ஒரு பகுதியாக இந்த அன்னல்களில் இருந்த புனித திருக்குடும்ப கன்னியர் மட அருட்சகோதரிகளின் இலங்கை குறித்த பதிவுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழில் மொழிபெயர்த்து முத்தான சொத்து என்னும் நூலாக வெளியிடப்பட்டது. பிரெஞ்சிலிருந்த கடிதங்களை அருட்சகோதரி பிரிஜிட் மல்லிகா அவர்கள் தமிழுக்கு மொழிபெயர்த்துள்ளார்கள். அருட்சகோதரி ஜுஸ்டினா இந்நூலின் தொகுப்பாசிரியராக நூலை தொகுத்து பதிப்பித்துள்ளார். தென்னாசிய வரலாற்று உருவாக்கத்துக்கும் துறவிகளின் பதிவுகளுக்கும் மிக நெருக்கமான உறவு காணப்படுகிறது. துறவிகளின் பதிவுகளிலிருந்தே அவ்வரலாறு கட்டியமைக்கப்பட்டது என்று கருதும் அளவுக்கு முக்கியத்துவமுடையவையாக அவை அமைந்திருக்கின்றன. அதிலும் பெரும்பாலும் பௌத்த சமண துறவிகள் தொடர்பானவையே பண்டைய வரலாற்றை எழுத ஆதாரமாக அமைந்துள்ளன. மகாவம்சமும் தமிழி மற்றும் பிராமி குகை கல்வெட்டுகளும் இதனது அறியப்பட்ட எடுத்துக்காட்டுகள். பௌத்த சமண சமயங்கள் நிறுவனமயப்பட்டிருந்தமை இதில் முக்கிய செல்வாக்கு செலுத்தியது. இடைக்காலத்தின் முற்பகுதியில் அரசுகளும் ஆலயங்களும் வரலாற்று ஆதாரங்களை தம்வசப்படுத்தின. பக்தி இலக்கியங்கள் வரலாற்று தகவல்களை கொண்டிருந்தாலும் அவை முன்குறிப்பிட்ட அரசுகளினதும் ஆலயங்களினதும் ஆதாரங்களின் துணைச் சான்றாகவே துறைப்படுகின்றன. யுவான் சுவாங், பாகியான் ஆகிய பயணத் துறவிகளின் தென்னிந்தியா பற்றிய பயணக் குறிப்புகள் தென்னிந்திய வரலாற்றுகளிடையே மிக பிரபலமானவை. இடைக்காலத்தின் பிற்பகுதியில் இந்திய நிலப்பரப்புக்கு வந்த கிறிஸ்தவ சமய துறவிகளின் பதிவுகள் இக்காலப் பகுதியின் வரலாற்று ஆதாரங்களாக உள்ளன. கிறித்தவம் ஒரு நிறுவன சமயம் என்பதன் அடிப்படையில் முறையான ஆவணங்களை பராமரித்து வரும் கடமை அதற்கிருந்தது. இவ்வகையில் திருமுழுக்கு தொடங்கி இறப்பு வரை பல்வேறு வாழ்க்கை வட்ட சடங்குகள் குறித்த ஆவணங்கள் உள்ளன. இவை தவிர அங்கு பணியாற்றிய சமய குருக்கள், துறவியர் ஆகியோருக்கு அவர்களின் சமயத் தலைமை அனுப்பிய சுற்றறிக்கைகள், கடிதங்கள், சமயத் தலைமையுடன் இவர்கள் நடத்திய கடித போக்குவரத்துக்கள், அனுப்பிய அறிக்கைகள் என்பனவும் குறிப்பிடத்தக்க அளவில் ஆவண மதிப்பை கொண்டுள்ளன. இவர்களில் சிலர் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் உடையவர்களாக இருந்தமையால் அவையும் கூட சில சமூக வரலாற்றுச் செய்திகளை உள்ளடக்கியிருந்தன. இக்காரணங்களால் வரலாற்று வரைவுக்கான தரவுகளாகவும் ஆவணங்களாகவும் விளங்கும் தகுதியை இவை கொண்டுள்ளன. வரலாற்றறிஞர் சத்யநாதையர் ஆங்கிலத்தில் எழுதிய மதுரநாயக்கர் வரலாறு, 17வது நூற்றாண்டு தமிழகம் என்ற இரு நூல்களிலும் பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்ட கிறித்தவ ஆவணங்களின் பயன்பாடு குறிப்பிட்டுச் சொல்லுமளவுக்கு இடம்பெற்றுள்ளது.
வரலாற்றில் பெண்கள் பற்றிய பதிவுகள் மிக குறைந்தளவே இருக்கின்றன. அதிலும் பெண்களால் செய்யப்பட்ட பதிவுகள் அரிதிலும் அரிதாகவே அமைகின்றன. பெண்கள் வரலாறு மற்றும் பெண்கள் பங்களிப்புகளை புறக்கணிப்பது வரலாற்றின் முக்கிய பாகங்களை விட்டுவிடும் என்று பெண்கள் வரலாறு கூறுகிறது. உலகளவில் நூற்றாண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட பெண் விடுதலை செயற்பாடுகள் சமூகத்தின் அரைவாசியான பெண்களுக்குரிய இடத்தை தவிர்க்க முடியாததாக மாற்றியுள்ள சூழலில் கூட வரலாற்று எழுதுகையில் பெண்கள் குறித்து இதுவரை கணிப்பிடத்தக்க பதிவுகள் கூட இல்லை. 1970களில் ஹிஸ்டரியில் ஹேர் ஸ்டோரியையும் சேர்ப்பதற்கான பெண்கள் வரலாறு உருவாகி செயற்படுகிறது. அவ்வாறான வரலாறுகளிலும் கத்தோலிக்க அருட்சகோதரிகளதும் கிறிஸ்தவ மறைப்பணியை செய்த பெண்களினதும் வரலாற்று பெறுமதிகள் கவனத்தில் கொள்ளப்படுவது மிகவும் குறைவே. தென்னாசிய வரலாற்று எழுதுகை மரபின் அடியாகவே முதலில் வரலாற்று உருவாக்கத்துக்கு உதவக்கூடிய பெண்களாக சமண பௌத்த பெண் துறவிகளை சொல்ல முடியும். தமிழி மற்றும் பிராமி கல்வெட்டுக்களில் பெண் துறவிகளுக்கான கொடைகள் மற்றும் பெண்கள் துறவிகளுக்கு வழங்கிய கொடைகள் குறித்த பதிவுகள் இவ்வகையில் முக்கியமானவை. தமிழ் சமூகத்தில் துறவு சார்ந்த பெண்களாக பௌத்தத்தின் பிக்குணிகளும் சமண சமயத்தின் குரத்திகளும் பெண் சமய துறவிகளாக உள்ளனர். தமிழ் இலக்கியங்கள் சமண பௌத்த பெண்களை முன்னிறுத்தியுள்ளமையை நாம் கவனிக்க வேண்டும். மணிமேகலை சிறப்பாக பௌத்த பிக்குணிகளின் சமூக அறப்பணிகளை முன்னிறுத்துகின்ற இலக்கியமாகும். இலங்கையினை பொறுத்தவரை ஜம்புகோள பட்டினத்தினூடு வெள்ளரசு மரக்கிளை கொண்டு வந்த சங்கமித்தை பிக்குணியும் வெல்லாவெளி கல்வெட்டில் குறிக்கப்பெறும் சமண சமயத்தைச் சேர்ந்த மீ குரத்தியும் இலங்கை தமிழ் வரலாற்று எழுத்துக்களில் பிரபலம் பெற்ற பெண் துறவிகளாவார்கள். காரைக்கால் அம்மையாரும் திலகவதியாரும் அக்கமாதேவியும் மீராபாயும் துறவரத்தை கைக்கொண்டிருந்தாலும் அவர்கள் சமயத்தின் நிறுவனப்பட்ட துறவிகளாக அல்லாமல் புறநடையானவர்களாகவும் மண வாழ்க்கையில் புகுந்து அல்லது புகுவதற்கான ஆயத்த நிலையில் அதை தவிர்த்து துறவு நிலையில் வாழ்ந்தவர்கள் என்றுதான் கருத முடிகிறது. ஔவையாரை பொறுத்தவரை நீண்ட கால இடைவெளியில் பல ஔவையார்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்று கூறப்படுகின்றது. என்றாலும் அவர்கள் அனைவரும் துறவரத்தை மேற்கொண்டார்கள் என்பதற்கு நம்பகமான சான்றுகள் கிடைக்கவில்லை. இவர்கள் அனைவரும் இப்பிராந்தியத்தினர். இந்நிலைக்கு பெரிதும் மாறானதாக தமிழ் சமூகத்தில் கிறித்தவ பெண்களின் நுழைவு அமைகிறது. கிறித்தவ மத பரப்புகைக்காக ஆரம்பத்தில் கத்தோலிக்க பாதிரியார்களே தமிழ் நிலத்துக்குள் வந்தார்கள். அதற்கு அடுத்ததாக புரட்டஸ்தாந்து கிறிஸ்தவ போதகர்களும் அவர்களின் குடும்பத்தவர்களும் இடைக்காலத்தின் பிற்பகுதியில் வந்தார்கள்.
சீர்திருத்த கிறித்தவ போதகர்களின் குடும்பப் பெண்களே மத தொடர்புடைய பெண்களாக தமிழ் நிலத்துக்குள் வந்த ஐரோப்பிய பெண்களாவார். தமது மொழி பண்பாடுகளுக்கு மிக அந்நியமான நிலத்திலும் சமூகத்திலும் இருந்து வந்த அவர்களின் தமிழ் பிராந்திய மரபுக்குள் இல்லாத ஒரு இறை நம்பிக்கையை ஊட்டுவதற்கான நுழைவும் இயங்குதல்களும் சுலபமானதாக இருந்திருக்க முடியாது. இந்நிலையில்தான் யாழ்ப்பாணத்துக்குள் கத்தோலிக்க நிறுவனமயப்பட்ட துறவிகள் அமைப்பாக திருக்குடும்ப அருட்சகோதரிகளின் நுழைவு இடம்பெறுகிறது. அவர்கள் வருகையின் போது யாழ்ப்பாணத்தில் கிறித்தவத்தின் செயற்பாடுகளுக்கு எதிரான வலுவான எதிர்ப்பை ஏற்கனவே நாவலர் குழாம் பலமாக்கி உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தனர். அரசின் செல்வாக்கு கொண்ட சீர்திருத்த கிறிஸ்தவர்களின் அதிருப்தியும் எதிர்ப்பும் போட்டியும் இருந்தது. இரு முனைகளின் நெருக்கடிகளை எதிர்கொண்டே இறைபணி என்ற கத்தோலிக்க மத பரப்புகையை முதன்மைப்படுத்திய கல்வி சமூக நல சேவைகளான தமது நோக்கச் செயற்பாடுகளை கிறித்தவ அருட்சகோதரிகள் ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. போதாதற்கு அவர்கள் யாழ்ப்பாணம் வந்த சிறிது காலத்துக்குள்ளேயே விஷபேதி என அழைக்கப்பட்ட கொலரா நோய் கடுமையாக பரவி துன்புறுத்தி கொண்டிருந்தது. பாம்புகளும் புலிமுகச் சிலந்திகளும் உயிரச்சத்தை தாராளமாக கொடுத்து கொண்டிருந்தன. கொடுக்கன், எறும்புகள் போன்றவற்றுடன் எலிகளும் பூனைகளும் தம்மளவில் முடிந்த தொல்லைகளையும் துன்பத்தையும் கொடுத்து கொண்டிருந்தன. சுதேச மொழி தெரியாததனால் பெரும்பாலும் சைகை மூலம் ஆரம்ப தொடர்பாடல்களை மேற்கொள்ள முடிந்தது. பழக்கப்படாத உணவுகள், அடிப்படை வசதிகளற்ற தங்குமிடங்கள், கடும் வெப்பத்தின் தாக்கம், பராமரிப்பில் உள்ள பிள்ளைகளின் மரணங்கள், கொலரா, நெருப்பு காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களின் வேகமான பரவல், உடன் பணியாற்ற வந்தவர்களின் மரணங்கள், ஆறுகளையும் ஏரிகளையும் கடந்த பயணங்களின் போதான ஆபத்தான அனுபவங்கள், இவற்றோடு மொழி தெரியாததனால் சுதேச மக்களின் நடத்தைகளையும் மனப்போக்குகளையும் அறிந்து கொள்ள முடியாத நிலை, இவைகளோடே பெண்களின் கல்வி முன்னேற்றத்தை தேவ ஊழியமாக கருதி தொழிற்பட்ட மேலை நாட்டு கிறிஸ்தவ பெண்களாகிய திருக்குடும்ப கன்னியர் மடத்தின் அருட்சகோதரிகளில் பணியாற்ற வேண்டியிருந்தது. இந்த ஏழை மக்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். பதிலாக நாம் அவர்களிடமிருந்து ஏச்சுக்களையும் ஏளனத்தையும் பெறுகின்றோம். சில வேளைகளில் எம்மை பற்றி அவதூறான பாடல்களை இயற்றி எம் ஜன்னலடியில் வந்திருந்து பாடினர். எமக்கு தமிழ் விளங்கவில்லை, எம் பிள்ளைகள் இதை கேட்டு துன்புற்றனர் என்ற அவர்களின் பதிவுகள் அவர்கள் எதிர்கொண்ட உளவியல் ரீதியான தாக்கங்களை ஊகித்துக் கொள்ள இடமளிக்கும். இவைகள் அனைத்தினதும் வெளிப்பாடாகவே அவர்கள் தமிழ் மக்கள் குறித்து தமிழர்கள் தாம் விரும்பியதைத்தான் விளங்கிக் கொள்வர் என்ற மனப்பதிவு உருவானது. இவற்றின் மத்தியிலும் சுதேச பிள்ளைகள் இவர்கள் மீது காட்டிய அன்பும் ஆதரவும் அவர்களின் சேவையை பெரும் மகிழ்வோடும் மதிப்போடும் வரவேற்றமை சுதேச மக்களின் நற்பண்புகள் என்பவை பணியாற்ற வந்த அருட்சகோதரிகளை வெகுவாக கவர்ந்ததுடன் ஆறுதலையும் தந்துள்ளன.
இந்த வாழ்வியல் கடித அறிக்கைகள் அருட்சகோதரிகள் தங்களைப் பற்றியும் தங்கள் பணியைப் பற்றியதுமான செய்திகளை தொடர்ச்சியாக அறிவிப்பதை முதன்மை நோக்கமாக கொண்டிருந்த போதிலும், அவர்களின் சுகநலங்கள் பற்றிய செய்திகளையும் எதிர்கொண்ட கலாச்சார அதிர்ச்சியின் வெளிப்பாடுகளையும் உள்ளடக்கி இருக்கின்றன. வட விக்காரியேட் மக்களின், சிறப்பாக யாழ்ப்பாண மக்களின் பழக்க வழக்கங்கள் பற்றி கூறும் மானிடவியல் விடயங்கள் உண்டு. அவர்களின் சாதனைகள், தோல்விகள் என்பவையும் உண்டு. வரலாற்று குறிப்புகளும் உண்டு. இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ள தொகுப்பில் முதலாவது பாகத்தில் யாழ்ப்பாணம், திருகோணமலை, அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்கள் தொடர்பான பதிவுகளும், இரண்டாம் பாகத்தில் குருநாகல், வெண்ணப்புவா, பம்பலப்பிட்டி ஆகிய பகுதிகள் பற்றிய பதிவுகளும் இடம்பெற்றுள்ளன. தேவையான படங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. ஆண்டு வாரியாகவும் அனல் எண்களுடனும் கடிதங்களின் பதிவுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வரலாற்றுச் சான்றுகளில் சாதாரணர்கள் பற்றிய பதிவுகள் இடம்பெறத் தொடங்கியது கிறிஸ்தவ மிஷனரிகளின் அறிக்கைகளிலும் பதிவுகளிலும் இருந்துதான். அவற்றில் கூட ஆண்களின் பதிவுகளும் ஆண்நிலை சார்ந்தவையுமே வரலாற்றை எழுத துணைக்கழைக்கப்படுகின்றன. வரலாற்றை எழுதுவதற்கான பெண்களின் பதிவுகள் கிடைப்பதே அரிது. பெண்களின் வரலாற்றை எழுதுகின்ற இடங்களிலும் கத்தோலிக்க அருட்சகோதரிகளுக்கு இடம் இருப்பது குதிரை கொம்பாக உள்ள சூழலில் அருட்சகோதரிகளின் பதிவுகள் முக்கியமானவையாகின்றன. வரலாற்றில் கருத்திற்கொள்ளப்படாத சாதாரண மக்களின், அதிலும் குறிப்பாக அடிநிலை சமூகத்தவர்கள் பற்றிய பதிவுகளை இவ்வருட்சகோதரிகள் எழுதியுள்ளனர். பெண்கள், குறிப்பாக இளம் பெண்களுடனே அவர்களின் பிரதான வேலைத்திட்டங்கள் அமைந்திருந்ததனால் பதிவுகளின் 90% சிறுமிகள் மற்றும் வளரிளம் பெண்கள் தொடர்பானவையாகவே அமைந்திருக்கின்றது. இதனூடாக வரலாற்று வெளிச்சம்படாத குழந்தைகள் வரலாறு எழுத, அதிலும் குறிப்பாக காலனித்துவ கால பெண் குழந்தைகள் தொடர்பான வரலாற்றை எழுதுவதற்கு மிக முக்கிய ஆவணமாக இது அமையும். 150 ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தமிழ் நிலப்பரப்பில் பணியாற்றுகின்ற அருட்சகோதரிகளின் சமூக பங்களிப்பு அவசியம் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. குறிப்பாக யுத்தகால நெருக்கடி மிகுந்த சகாப்தங்களில் அவர்களின் பணி பெரியதாக இருந்ததை மறுக்க முடியாது. துறவுக்குரிய சமூக மதிப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆயினும் வரலாறுகளில் அவர்களின் பணி குறித்து கருத்திற்கொள்ளப்படாமையே நிலவுகிறது. மதம்சார் வரலாறுகளில் கூட அவர்கள் புலப்படாமலே உள்ளார்கள். இந்நிலையில் கத்தோலிக்க மதஞ்சார் சமூக வரலாற்றிலும் இந்நூல் முக்கியமானதாகிறது. கத்தோலிக்க மதநிலைப்பட்ட பார்வைகளும் ஐரோப்பிய மனநிலையும் இப்பதிவுகளில் இழையோடுவதும், இவ்வறிக்கைகள் நிறுவன மதநிலைப்பட்டவை என்பதால் முழுமையானதாக அல்லாமல் விழுபடல்கள் தணிக்கைக்கு உட்பட்டிருக்கும் வாய்ப்புகளை தொகுப்பு கொண்டுள்ளதையும் இந்நூலை அணுகும்போது கவனத்தில் கொள்ள வேண்டியது.
1862 தொடக்கம் 1938 வரையான 76 வருட காலத்தில் இலங்கை சமூகத்தின் சாதாரண மக்கள் தொடர்பிலான பெண்ணிலை வழிப்பட்ட குறிப்புகள், இன்னும் சிறப்பாக பெண்கள் சிறுமிகள் தொடர்பான நேரடி சாட்சியமான குறிப்புகள், மதிப்பீடுகள், கருத்துரைகள் என்பவை அடங்கிய தொகுப்பான முத்தான சொத்து மறைக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட ஒரு வரலாற்றை எழுத முக்கியமான ஆவண மதிப்பை உடையது. இலங்கையின் தமிழ் பெண் குழந்தைகள் வரலாறு தொடர்பிலும் ஆரம்ப கத்தோலிக்க அருட்சகோதரிகளின் அறிக்கைகளின் ஒரேயொரு தமிழ் தொகுப்பாகவும் இதுவே இருக்க வாய்ப்புண்டு. அவ்வகையில் இத்தொகுப்பு புது வரலாற்று எழுதுகையை வேண்டி நிற்கும் ஒன்றாகவும் இருக்கிறது.